அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளலில் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது வள்ளற்பெருமான் அருளிய உரைநடை பகுதியில் உள்ள உபதேச பகுதி என்ற தலைப்பில் நாம் சிந்தித்து கொண்டு உள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். தத்துவம். தத்துவம் என்பது தத் பிளஸ் இத்வம். தத்துவம். தத் என்றால் அது, அது என்பது சிவம், சிவம் அதன் தன்மை. இத்வம் துவம் இத் வ இம் என்றால் துவம் என்றால் அதன் தன்மை. ஆதலால் தத்துவம் என்பது சிவத்தின் தன்மை. குடிலை. குடிலை என்பது மூலப்பிரகிருதி. பூதம் என்பதன் சப்தார்த்தம். பூதம் என்பது யாது? அதனது சொரூப ரூப சுபாவங்கள் என்ன? பூதம் என்பதற்கு சப்தார்த்தம் பூ மலர்ந்தது, பிரகாசம், தடித்தது. தா என்பது தடித்தது காரியம், இம் என்பது ஊன்றியது. பூன்னா மலர்ந்தது, பிரகாசமானது, தான்னா தடித்தது காரியம், இம் என்பது ஊன்றியது, ஊன்றியது நிலை. இதற்கு தாத்பரியம் உதாரணம். நிலை பெற்ற காரியம் பிரகாசம். பூத அக்னி தோற்றம் என்றும் பெயர். பூதகாரிய அக்னி என்றும் பெயர். பூ என்பதில் உகர உயிரும், தம் என்பதில் அகர உயிரும் எண்ணில் ஆ இம் ஊ இம் ஆயின. ஆக தொகை 0. இந்த 10 இடத்திலும் பூதகாரிய அக்னி தோற்றம் உண்டு. கல்லுக்குள்ளிருக்கிற நெருப்பு பஞ்சில் காரியப்படுவது போலாம். 10 பொது ஸ்தானங்களாவன மண், நீர், அக்னி, காற்று, ஆகாயம், பிரகிருதி, மாயை, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் ஆக இடம் 10. பௌதிகம் என்பது லிங்கமாதி உபரசம் 120ற்கும் பாசானம் ஆதி 64 பாசானங்கட்கும் சுக்கு ஆதி ஔஷதின மருந்து சுக்காதி மருந்து மூலபத்திர பீசங்கட்கும் பெயர். இஃது ஒருவாறு பூதகாரிய தேகமாதி தத்துவங்கட்கும் பெயர். பௌ பிளஸ் தி பிளஸ் அகம் பௌதிகம். பௌ என்றால் மூடல், அகம் என்றால் உள், தீ என்றால் அக்னி. ஆதலால் தீயை உள்ளடக்கியது பௌதிகம். தீ என்பது காரண உஷ்ணம். பௌதிகங்கள் என்பவை வீரம், பூரம் முதலிய 64 சரக்குகள்.
நினைப்பு மறைப்பு. நினைப்பு மறைப்பு உண்டாவதற்கு காரணம் சந்திரன் அக்னியோடு கூடி சூரிய பாகத்தில் உண்டாகும் காற்றினால் அசைக்கப்படும் போது உண்டாகும் நினைப்பு. சூரியன் அக்னியோடு கூடி சந்திர பாகத்தில் உண்டாகும் காற்றினால் அசைக்கப்படும் போது உண்டாகின்றது மறைப்பு. நினைப்பு மறைப்பது என்பதற்கு பொருள் நினைப்பு என்பது யாது? ஜனனம், மன அசைவு, ஒன்றை நினைத்தல், சகலகாலம். மேற்படி தத்துவம் வேறொன்றில் பற்றல், தத்துவத்தின் அசைவாகிய ஆவி மேலேறுதல். மேற்படி ஆவி ஏறின இடத்தில் நில்லாது அக்கிரமித்தல். மறைப்பென்பது யாது? மரணம், தூக்கம், மனம் ஒன்றை பற்றி உடனே மறைத்தல், கேவலகாலம். மேற்படி தத்துவத்தின் கூர்மை கீழ் செல்லுதல், பிரக்ஞை இல்லாதிருப்பது, அதாவது ஞாபகம் இல்லாத இருக்கிறது, உணர்வு இல்லாத இருக்கிறது. அதனது உஷ்ணம் அதிக்கிரமிக்கிறது. மனம் ஆவாசப்பட்டு சூன்யமாதல். மேற்குறித்த நினைப்பு மறைப்பு பற்று நிரதிசயம் ஆனந்தமாய் அருள் வடிவமாவதே சுத்த சன்மார்க்க சாதனம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார்கள். விருப்பு வெறுப்பு. விருப்பு வெறுப்பு என்பதற்கு பொருள், விருப்பென்பது யாது? ஒன்றை வேண்டி பந்தப்பட்டு விருப்பப்பட்டு பூரண லட்சியத்தை விட்டு அதிசயமாக பார்த்து நிற்றல். இந்த வெறுப்பால் தானும் கெட்டு இதர வஸ்துவும் கெட்டு, மற்ற பொருள், வஸ்துன்னா பொருள், இதர பொருளும் கெட்டு சாதனமும் தடைப்பட்டு விடும். நாம் செய்கிற சாதனமும் தடைப்பட்டு போயிடும். எவ்வகையிலும் விருப்பம் என்பது கூடாது. வெறுப்பென்பது யாது? வேண்டாமை, துவேஷம், இதர வஸ்துவை மற்ற பொருட்களை பற்றாதிருத்தல். இந்த வெறுப்பால் இதர பொருள்களிடத்தில் துவேஷம் தோன்றி ஜீவோபகாரத்தை தடை செய்யும். ஆகையால் வெறுப்பும் கூடாது. மேற்குறித்த இரண்டும் அற்று சத்துவமயமாய் நிற்றல் வேண்டும். சத்துவமயமாய் இருக்க வேண்டுங்கிறார். சங்கல்பத்தின் பொருளும் விரிவும் என்னவென்றால், விரிவாவது ஐந்து: நிர்விகல்பம், சவிகல்பம், சங்கல்பம், விகல்பம், கல்பம். இவற்றுள் நிர்விகல்ப கல்பமாவது கடவுள் அறிவு. மேற்படி அறிவின் வியாபகமே சவிகல்பம். சங்கல்பம் என்பது கரணம் யாதொன்றும் ஒன்றிலும் பற்றாமல் சுத்தமாயிருந்த காலத்தில் தோன்றிய அசைவே சங்கல்பம். ஒன்றிலும் பற்றாது அசைந்த மேல் அசைவென்னும் புடைப்பயிற்சியே சங்கல்பம். நாம் நஷ்டமடையோம் என்று உள் அழுந்திய பிரக்ஞையே சங்கல்பம். விகல்பம் என்பது பிரம சதாசிவகால அளவை குறித்தது. இதில் பலவிதமாக விரிந்த அனுசந்தானங்கள் கல்பம். உள் அழுந்துதல், அதை சிந்தித்தல், சிந்தித்தலை விசாரித்தல், இம்மூன்றும் சங்கல்ப விகல்ப கல்பம் என்று சொல்லப்படும். மேற்குறித்த சங்கல்ப மயமாக இருந்தால் சிவ அனுபவம் பெறலாம். சந்தமும் வேதமும் யாதொன்று பற்றினதுதான் வந்து முற்றும் என்றபடி சங்கல்பமாவது சம்முடிவு காலம். கல்பம் என்பது காலபேதம், கால முடிவு.
என்று சொல்கிறார்கள். மனத்தின் கூறுபாடு 4 வகை. அதாவது ஜீவப்பற்று, பந்தப்பற்று, விருப்பமான பற்று, ஆசையின் மேலே பற்று, களத்திரப்பற்று. களத்திரப்பற்றுனா கணவன், கலஸ்திரம்னா கணவன் மனைவி, அப்படி அவங்களுடைய பற்று, தேகப்பற்று, அந்த உடம்பு மேலே பற்று. தேகப்பற்றாகிய அகப்பற்று போயிருந்தால் சங்கல்பம்னு வேறு. அதுக்கு தன்னையும் தனக்கு ஆதாரமான தலைவனையும் கூடஸ்தனையும் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது குரு வந்து சொன்னாக்கா அவங்களுடைய வினை அவங்கள போய் நம்ம பற்றுங்கிறது தவறான செயல். பெருமானே வள்ளல் பெருமானே சொல்லியிருக்கார், தன்னையும் தனக்கு ஆதாரமான தலைவனையும் கூடஸ்தனையும் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்கிறார்கள். கேவல வேதாந்தத்தில் கூடஸ்த பிரம்ம ஐக்கியத்தின் பொருள் ஜீவசைதன்யம், ஈஸ்வர சைதன்யம், பிரம்ம சைதன்யம், கூடஸ்தை சைதன்யம், சர்வசாட்சி. இதன் விவரம்: ஜீவ சைதன்யம் என்பது மேகாகாசம், ஈஸ்வர சைதன்யம் என்பது ஜலாகாசம், அதாவது நீர் தன்மை, பிரம்ம சைதன்யம் கடாகாசம், கூடத்த சைதன்யம் தத்துவ ஆகாசம், சர்வசாட்சி மகா ஆகாசம். ஜீவ சைதன்யம் என்பது தம்பப்பூச்சி முதல் மனிதரில் மூடர் பரியந்தம் பரதந்திரர்கள். ஈஸ்வர சைதன்யம் என்பது அசுரர், ராட்சசர், உயரறிவுடைய ஜீவர்கள், சுதந்திரர்கள். பிரம்ம சைதன்யம் என்பது காரிய ரூபத்தோடு கூடிய சுத்த தேகி. கூடஸ்தசை சைதன்யம், கூடத்தசை சைதன்யம் காரண என்பது காரண காரிய காரண அரூபத்தோடு ரூபம் இல்லாமல் இருப்பது கூடிய பிரணவதேகிக்கு பெயர். சர்வ சாட்சி என்பது காரண அரூபத்தோடு கூடிய ஞானதேகி, அதாவது உருவம் இல்லாமல், காரண உருவம்னா இறைவனுடைய உருவமாக இருக்கிறது. அதை வள்ளல் பெருமான் பருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த ரூபத்தில் இருக்கிறார்கள, அந்த அதத்தை அந்த சர்வ சாட்சி என்று சொல்லக்கூடிய காரண அரூபத்தை கூடிய ஞானதேகி வள்ளல் பெருமான். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்ளும். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம்.